एक दो एक एक दो एक एक दो एक। एक दो एक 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 एक दो एक। விடுங்க சார், விடுங்க சார். அப்படி அப்படி நீங்கள் நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க. வழிப்பா வழிப்பா வழி விடுப்பா, வழி விடுப்பா, ஒதுங்கப்பா. Very good. Jai Sriram. Bharat Mata Ki Jai, Bharat Mata Ki. Join join பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக். ரோட் மார்ச். ஏக் தோ ஏக். ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ஏக் தோ ஏக். தென்னகத்திலே தமிழக பூமியிலே எது சாத்தியமில்லை என்று சொன்னார்களோ அதை சாத்தியப்படுத்தி R S S Sangh Parivar Cuddalore மாவட்டம் chidambaram நகரத்திலே தில்லையம்பலத்தான் திருக்கூத்தன் தில்லைக்கூத்தன் ஸ்ரீ நடராஜ பகவானுடைய தில்லை அம்பலத்திலே கீழரத வீதியிலிருந்து இப்பொழுது போல் நாராயணன் பிள்ளை தெருவை நோக்கி R S S Sangh Parivar என்று சொல்லக்கூடிய நாட்டினுடைய பலத்தையும் முன்னேற்றத்தையும் இந்தியாவுடைய தலை தலையங்கத்தை உலக அளவிலே தலை நிமிரச் செய்து கொண்டிருக்கின்ற R S S Sangh Parivar அமைப்பு chidambaram நகரத்திலே தனது வீறு நடையை போட்டுக் கொண்டிருக்கிறது. cuddalore மாவட்டம் தில்லையம்பலத்தான் திருச்சிற்றம்பலம் ஸ்ரீ நடராஜ பகவானுடைய அம்பலத்திலே, தில்லை நகரத்திலே, cuddalore_district chidambaram நகரத்திலே R S S Sangh Parivar தலை நிமித்தி ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக் என்று சொல்லி வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற R S S Sangh Parivar route march என்று சொல்லக்கூடிய வீறுநடை, வேக நடை, காவியப்படை, என் தேசத்தை காப்போம், என் மக்களை காப்போம் என்று சொல்லி வந்து கொண்டிருக்கிறது. வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம். தில்லையம்பலத்தான் திருச்சிற்றம்பலம் நமோ நமச்சிவாயம் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடவல்லானின் திருநகரிலே, தில்லை நகரிலே R S S Sangh Parivar தமிழகத்திலே சாத்தியப்படுத்தி வீறுநடை போட்டுக்கொண்டு ரூட் மார்ச் என்று சொல்லக்கூடிய வீறுநடை R S S Sangh Parivar
ரொம்ப உனக்கு பின்னாடி வாங்கிச்சுடா பின்னாடி.
காவி பரிவார், காவி பரிவார் அபி தில்லை திருச்சிதம்பரத்திலே புறமாக போமா, கிட்ட போமா, போமா போமா போமா, கிட்ட போங்க. ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். அணிவகுப்பு R S S Sangh பரிவாருடைய அணிவகுப்பு தமிழகத்திலே சிதம்பரம் நகரத்திலே.
ஸ்லோவாக இருக்கணும், ஆனால் வேகத்தை காட்டணும். இப்படி காட்டணும், இப்படி காட்டணும். ஆ மிடுக்கா கையை விசிறி. நெருங்கிட்டோம், இலக்கை நெருங்கி விட்டோம். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய் ஹோ. ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக். ஒன்று ரெண்டு ஒன்று. கையை விசிறி. ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக். சபாஷ், வெரி குட். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய். தமிழகத்திலே சாத்தியப்படுத்திய ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் தில்லைக்கூத்தன் ஆடவல்லான் திருச்சிற்றம்பலம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருநகரிலே, தில்லை நகரிலே ஒரு அற்புதமான அணிவகுப்பு, ஆர்எஸ்எஸ் சங் பரிவாருடைய அணிவகுப்பு. சிவாய நம, நமச்சிவாயம் வாழ்க என்று சொல்லி ஆர்எஸ்எஸ் சங் பரிவாருடைய அணிவகுப்பு சிதம்பரம் தில்லை நகரிலே ரயில்வே பீடர் சாலையிலே துவங்கி எஸ்பி கோயில் தெரு வழியாக போல்நாராயணன் எஸ்பி கோயில், சபாநாயகர் கோயில் தெரு வழியாக தெற்கு ரத வீதி, கீழ ரத வீதி வழியாக போல் நாராயணன் பிள்ளை தெரு.
வாகினி மூணு எனக்கு வலது கை பக்கமா. வாகினி ஒன்னோட தெரிஞ்சாங்க.
சிறப்பு சிறப்பு.
வாகினி நாலு
வந்தே மாதரம்.
நேரா ருதில ஃபாலோ பண்ணுவாங்க.
ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக். கால் அசைஞ்சிட்டே இருக்கும். ஏக் தோ ஏக். ட்ரம்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஏக் சபாஷ். ஜெய் ஸ்ரீராம். தென்னக பூமியிலே தமிழகத்திலே சாத்தியமில்லை என்று சொன்ன, இது வாய்ப்பே இல்லை என்று சொன்ன வீணர்கள் மத்தியிலே ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்.
கோஷ் ரெண்டு நேரா வாங்க. கோஷ் நாலாம் எனக்கு நேரா இல்லைங்க. கோஷ் அஞ்சாவது கணா இரண்டாவது கணா பக்கம் எனக்கு எனக்கு இடது கை பக்கத்துல போற அஞ்சாவது கணா. கோஷ் நேரா இருக்கணும். கோஷ் நேரா இருக்கணும். கோஷ் அப்படியே. ஐந்தாவது கணா எனக்கு வலது கை பக்கம், இடது கை பக்கம், இடது கை பக்கம். அஞ்சாவது கணா. கணா நம்பர் ஐந்து இடது பக்கம் வாங்க. படம் படம் வண்டி அங்கே இருக்கு, பின்னாடி இருக்கு படம் வண்டி.
ஏக் தோ ஏக் ஏக் தோ ஏக். ஒன்று ரெண்டு ஒன்று.
படவண்டி பின்னாடி நிறுத்திக்கலாம் ஜி. ஒரு ஓரமா நிறுத்திங்க, அதுக்கப்புறமா நிறுத்திக்கலாங்க. ஆம்புலன்ஸ் சைடு கேட்டுங்க, அந்த சைடு.
தில்லை திருச்சிதம்பரத்திலே தில்லை கூத்தான் ஆடவல்லான் திரு ஸ்ரீ நடராஜ பகவானுடைய தில்லை நகரிலே ரயில்வே பீடர் சாலையிலே துவங்கி எஸ்பி கோயில் தெரு, சபாநாயகர் கோயில் தெரு, தெற்கு ரத வீதி, கீழ ரத வீதி வழியாக போல் நாராயணன் பிள்ளை தெருவை நோக்கி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் தமிழகத்திலே சிறப்பாக நேரா பிடிங்க.
ஆ சோஸ்தான்
ஆராம்சே
இது மட்டும் ஜி கவனிப்போம் ஜி.
நேராக நில்லுங்க. ஒருத்தர் ஒருத்தர் பண்ணி ஒருத்தர் நில்லுங்க.
ஜி இப்போ நம்ம வந்து சீக்கிரம் அப்புறம் நம்ம நமக்கு இடது பக்கமா தண்ணீர் இருக்கு, அங்கேயே டீ இருக்கு, சமோசா இருக்கு, தேவையானதை அங்க சாப்பிடணும். கழிப்பறை பயன்படுத்தணும் அப்படின்னா அங்க பின்னாடி அந்த ரோடு கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் கைலை குருமணி அந்த மண்டபத்துல நம்ம பயன்படுத்திக்கலாம் ஜி. பயன்படுத்திக்கிட்டு நம்ம மொத்தமா ஒரு இருபது நிமிஷம் நமக்கு கிடைக்கும். அதுக்குள்ள மறுபடியும் இங்க வந்து நம்ம சம்பிரதாயம் இருந்த இடத்துலயே, வேற எங்கேயும் நம்ம வெளியிலேயே எங்கேயும் போகக்கூடாது. விசில் சத்தம் வந்த உடனே நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம இங்க சம்பிரதாயம். வாகினி பிரமுக எல்லாருமே முன்னாடி வருவோம் ஜி. மாமா தோசை மேடம்.
வாங்கி வந்தாங்க. சங்க தட்சா விஸ்ரம. வலது பக்கத்தில் பிரணாம் பண்ணிட்டுங்க. கொஞ்சம் வாகன பெருமளா வந்து.
மீண்டும் ஒரு ரூட் மார்ச்சை தொடர்ந்து சற்று நேரம் ஓய்வு, ஓய்வுக்கு பின்னால் மீண்டும் இந்த கூட்டத்தினுடைய அணிவகுப்பும் கொடியேற்றுதலும் இங்கே சிறப்பாக நடந்திருக்கும் இந்த நிகழ்வு நடந்திருக்கும் இந்த நேரத்திலே, பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கும் இந்த நேரத்திலே ரூட் மார்ச் செய்திருக்கின்ற ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை பசுங்குடில் யூடியூப் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு ஒரு அற்புதமான சீருடை அணிவகுப்பை ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் தென்னகத்திலே,
இது ரக்ஷக் டியூட்டி பார்த்தவங்கள வாங்க கொஞ்சம் சீக்கிரம்.
தமிழகத்திலே,
அப்படியே ஸ்டேஜ் பக்கத்துல வாங்க. ரக்ஷக் டியூட்டி பார்த்தவங்க.
chidambaram நகரத்திலே ஒரு அற்புதமான ஒரு அணிவகுப்பை தந்து கலைந்திருக்கிறார்கள். பொதுக்கூட்டம் சற்று நேரத்திலே ஆரம்பிக்க இருக்கும் இந்த நேரத்திலே ஒரு சிறிய ஓய்வு. மீண்டும் பசுங்குடில் நேரலை சற்று நேரத்திற்கெல்லாம் மீண்டும் மீண்டும் நேரலை தெருவில் மிக்க மகிழ்ச்சி இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். உலகெங்கும் இருந்து கண்டு கொண்டிருக்கின்ற பசுங்குடில் யூடியூபுடைய நேயர் பெருமக்களே, எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆன்மீக செய்திகளையும் நாட்டின் தேசத்தின் தெய்வீகத்தின் ஒரு முக்கியமான சாராம்சங்களை தாங்கி கொள்கை படைத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த நேரத்திலே வணங்கிடுவோம், போற்றிடுவோம் என்று சொல்லி பசுங்குடில் யூடியூபகத்திலே இந்த ஒரு அற்புதமான காட்சியை தந்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இப்படியான நிகழ்வுகள் தொடர்ந்து நீங்கள் கண்டுகொண்டு உங்களுடைய இடங்களிலே நீங்கள் இருந்த இடத்திலே இதை கண்டு கழித்திட நீங்கள் பசுங்குடில் யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு சப்போர்ட் செய்திட வேண்டுகிறேன். நான் உங்கள் பசுங்குடில் பசுமை செழியன். தற்சமயம் chidambaram போல்நாராயணன் பிள்ளை தெருவிலிருந்து முன்னாள் இராணுவம் கி அன்பு செழியன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.